ஈரோடு மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு புரட்சி பயணம் மேற்கொண்டுள்ள கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV தினகரனை கழக நிர்வாகிகள் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். பவானிசாகர் பேரூர் கழக செயலாளர் திரு செல்வத்தின் மகள் திருமணம் அண்மையில் நடைபெற்றது. இதனையடுத்து அன்னூர் தோட்டத்தில் உள்ள அவரது வீட்டுக்கு சென்ற கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran புதுமண தம்பதியினர் ஆர். கௌதம், பூர்ணிமா ஆகியோரை வாழ்த்தினார். அப்போது திரு செல்வத்தின் குடும்பத்தினர் திரு TTV தினகரனுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கொத்துக்காட்டில் திரு TTV தினகரனை சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்க தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற நிர்வாகிகள் கழக பொதுக்குழு உறுப்பினர் திரு தேவதாஸ் தலைமையில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது கழக இளைஞர் பாசறை இணைச் செயலாளர் திரு டி ஆண்டனிராஜ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு தெற்புகி பாண்டி, காளையார்கோயில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு மகேந்திரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஈரோடு புறநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் திரு TTV Dinakaran புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.